அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பயனடைஞ்ச ஒரு விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இந்த வீடியோ போடுறேன். உண்மையாகவே சிறப்பான பலனை சீக்கிரமாகவே அடைஞ்சேன். நல்ல முன்னேற்றம் மாற்றங்களை உணர்ந்தேன் நான். அதுதான் உங்ககிட்ட சொல்லி அடுத்தவங்களுக்கும் உபயோகம் படணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோ. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளோட தான் அந்த நாட்கள் நகர்ந்துட்டு இருக்கு. எல்லாருமே இன்றைக்கி சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும், நாளை மறுநாள் சரியாயிடும்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் அந்த வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. ஆனால் பிரச்சனைகளுக்கு சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிரச்சனைகள் சரியாகிறதில்லை, அது தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இறைவனோட அருள் இருந்தால் மட்டுமே இதுலேருந்து நம்ம வெளியே வர முடியும். அந்த இறைவனுடைய அருளை எளிமையாக நம்ம அடையிறதுக்கான ஒரு சின்ன தாந்திரிக பரிகார மந்திரம் தான் இது. ரொம்ப எளிமையான மந்திரம், ஒரு வரி மந்திரம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நிச்சயமாக நூறு சதவீதம் சீக்கிரமாகவே சரியாயிடும். உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து. முழு மனசோட முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக சீக்கிரமாகவே மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த மந்திரம் ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு வரி மந்திரம் தான். ரொம்ப எளிமையான மந்திரம் சொல்கிறேன் அதை நான். தன சம்பிரத்தி, தன சம்பிரத்தி, தன சம்பிரத்தி. ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குற அந்த மந்திரத்தை பாருங்கள். நம்பிக்கையோட முழு மனசோட தொடர்ந்து இதை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. இதை சொல்கிறதுக்கு நேரம் காலம்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்லலாம். ஆனால் விசேஷமான பலன் காலையில் நீங்கள் நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு நல்லா மூணு உங்களுக்கு கிடைச்ச அமைதியான இடத்துல உட்காந்துட்டு நல்லா மூச்சை மூணு முறை இழுத்து விட்டுட்டு உட்காந்துட்டு உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுதோ, கவுண்டிங்லாம் கிடையாதுங்க இது, உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்லலாம். சொல்லிவிட்டு அடுத்த வேலையை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு எந்த சம்பிரதாயம் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்லாமா, சாப்பிடக்கூடாதா, குளிக்கணுமா குளிக்கக்கூடாதா, எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் விருப்பம் தாங்க, ஈஸி தாங்க. மனசு மட்டும் ஒருநிலைப்படுத்தி சந் அதாவது நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா போதும், நிச்சயம் பலனு, கை மேலே பலனு. நான் அனுபவித்தேன், எனக்கு மாற்றங்கள் தெரிஞ்சது, அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான மாற்றத்தை பார்த்த உடனே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.